குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் மணிகண்டன், வயது 38, இடம் இரவிபுதூர், அஞ்சுகிராமம். காரணம் திருமணமாகாத ஏக்கத்தில். பெயர் ராமகிருஷ்ணன், வயது 65, இடம் ஜே ஜே சாலை, ஞாராம்விளை. காரணம் பண பிரச்சனையினால். பெயர் ஹரிஹரன், வயது 65, இடம் ஆதிகேசவ பெருமாள் கோவில் தெரு, திருவட்டார். காரணம் வீட்டில் மதுகுடித்ததை மனைவி கண்டித்ததால். பெயர் பாலையன், வயது 58, இடம் வேங்கோடு, புதுக்கடை. காரணம் மகன் தீக்குளித்த மனவேதனையில். பெயர் சார்லஸ், வயது 58, இடம் நெல்லிபரம்புவிளை, ஞாராம்விளை. காரணம் நோயின் காரணமாக. பெயர் கிருஷ்ணன், வயது 57, இடம் காடுவெட்டி, முளகுமூடு. காரணம் நோய் குணமாகாததால். பெயர் மனோகரன், வயது 63, இடம் ஊட்டுவாழ்மடம், நாகர்கோவில். காரணம் தெரியவில்லை. பெயர் செந்தில்குமார், வயது 45, இடம் வியனூர், திருவட்டார். காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் ஆதர்ஷ், வயது 15, இடம் குஞ்சாகோடு, புதுக்கடை. காரணம் தெரியவில்லை.